Welcome to Aishwaryam Builder. நேற்று வந்து ஆளுங்க மார்க்கிங் பண்ணாங்களா, இன்றைக்கி வந்து குழி எடுத்து வேலை செஞ்சிட்ருக்கோம். எல்லாம் கம்பியெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். போரு பைப்பெல்லாம் இறக்கி போரு தண்ணிக்கு இப்போ ரெடி பண்ணிட்டோம். மோட்டரை ஃபஸ்ட் டைம் போடுறேன். தண்ணி எப்படி சார் இருக்குது? நேற்று போர் போட்டு இன்றைக்கி தண்ணியெல்லாம் அந்த மோட்டரில் எடுக்கிறோம். சார் குடிச்சு பார்த்தீங்களா? தண்ணி எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. நான் ஆஃப் பண்ணட்டா? தண்ணி வந்து அருமையாக இருக்குது குடிக்கிறதுக்கு. ஆவடிலாம் ஜென்ரலாக போர் வாட்டர் தண்ணியெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் மற்ற இடங்களோட. தண்ணி ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல தண்ணியாக இருக்குது போர் தண்ணி. ஜென்ரலாக இந்த ஆவடி, இந்த பட்டாபுரம், திருநெல்லூர் இந்த ஏரியாவிலாம் தண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நாங்கள் வந்து இந்த போர் வந்து 220 அடி போட்டிருக்கோம். 180 அடிக்கு பைப் இறக்கி தண்ணி எடுக்கிறோம். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க? நீங்கள் உங்களுடைய போர் போட்ட அனுபவம் என்ன? உங்கள் இடத்துல தண்ணி நல்லா இருக்கா, இல்லை எத்தனை அடி ஆழத்தில் வருது தண்ணி வருது அப்படிங்கிறத கீழே முடிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது எல்லாருக்கும் ஒரு நாலேஜாக இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.